ஜனநாயகத்தின் கோயிலான பாராளுமன்றத்தில் இந்துக்களை அவமதித்த இத்தாலி ராகுலை கண்டிக்கின்றோம். பாரத நாட்டின் பழம்பெரும் மதமும், பாரத நாட்டின் பழம்பெரும் மதமும் இந்து மதத்தை அவமதித்து ராகுல் காந்தியை கண்டிக்கின்றோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். இத்தாலி ராகுலே மன்னிப்பு கேள், இத்தாலி ராகுலே மன்னிப்பு கேள். இந்துக்களை அவமதித்து ராகுல் காந்தியை உடனடியாக மன்னிப்பு கேள். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. இந்து மதத்தை கேவலப்படுத்திய, இந்து மதத்தை கேவலப்படுத்திய ராகுல் காந்திக்கு எச்சரிக்கை. bjp எச்சரிக்கை. பாரத் மாதா கி.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை முடித்து கண்டன உரையாற்ற மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அட்வொகேட் CM Saju அவர்களை அழைக்கிறேன்.
பாரதத்தினுடைய கோயிலாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நாட்டின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டினுடைய கோயிலாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பாராளுமன்றத்திலே மத வன்மத்தை உருவாக்குகின்ற விதமாக இந்து மதத்திற்கு எதிராக விமர்சனம் செய்த ராகுல் காந்தியை கண்டிக்கின்ற விதமாகவும் மற்றும் முன்னாள் ரவுடி பட்டியலில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய மாநிலத்தினுடைய தலைவர் செல்வ பெருந்தகைக்கு ஆதரவாக இங்கு போராட்டம் நடத்தியவர்களையும் கண்டிக்கின்ற விதமாக நடைபெற்றுக் கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய குருத்துறை நகரத்தினுடைய தலைவர் பாசமிகு தம்பி சுமன் அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்திலே கண்டன உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியுடைய இளைஞர்களுடைய மாவட்டத்தினுடைய பொருளாளர் வழக்கறிஞர் சாவர்கர் அவர்களே, சிறுபான்மை பிரிவினுடைய அணியினுடைய மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் பாசமிகு சகோதரர் வழக்கறிஞர் பவுல்ராஜ் அவர்களே, இளைஞர்களுடைய மாவட்டத்தினுடைய தலைவர் பாசமிகு தம்பி சுஜின் அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்டத்துடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் RP Suresh அவர்களே, மாவட்டத்துடைய செயலாளர் சுடர்சிங் அவர்களே, மாவட்டத்துடைய செயலாளர் பிஜி திலகவதி அவர்களே, ஒன்றியத்துடைய தலைவர்கள் சதீஷ் சந்திரன் அவர்களே, CS Sekar அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளே, பாரதிய ஜனதா கட்சியுடைய பொறுப்பாளர்களே, தொண்டர்களே, இந்த பகுதியை சேர்ந்த வர்த்தக பெரியவர்களே, ஆட்டோ ஓட்டுநர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துவிட்டு, பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட அளவிலே ஒரு முடிவு செய்யப்பட்டிருந்தோம். பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறையாக பாரதத்தை ஆள்வதற்கு வாய்ப்பளித்த பாரத மக்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விதமாக இந்த குருத்துறை பகுதியிலே ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று சொல்லி பாரதிய ஜனதா கட்சி முடிவு செய்திருந்தது. ஆனால் இன்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் காலத்தின் கட்டாயமாக நடந்து கொண்டிருக்கின்றது. சிந்தித்து பார்க்க வேண்டும். காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி பார்லிமெண்டிலே பேசுகின்றார்கள், இந்து மதத்திற்கு எதிராக பேசுகின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த இந்துக்கள் என்றும் உண்மையான இந்துக்கள் என்று இல்லை என்று சொல்கின்றார்கள். நான் சொல்கின்றேன், இந்துக்களுக்கு எங்கெல்லாம் பிரச்சனை வருகின்றதோ, இந்து சமுதாயம் எங்கெல்லாம் நசுக்கப்படுகின்றதோ, அங்கெல்லாம் யார் குரல் கொடுத்தாலும் அவர்கள் இந்த நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய சக்தி என்பதை ராகுல் காந்தி புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் இந்துக்களுக்காக குரல் கொடுப்பார்கள் என்று சொல்லி நீங்கள் உண்மையான இந்துக்கள் என்று சொல்லி சிந்திப்பீர்கள் என்று சொன்னால் அதை கண்டு எங்களுக்கு வருத்தமில்லை. என்றென்றும் பாரதிய ஜனதா கட்சி இந்துக்களோடு ஒன்றோடு ஒன்று நிற்கும் என்று சொல்லி அதில் மாற்று கருத்தில்லை. அதனை கண்டிப்பதற்கு இந்த பார்லிமெண்ட் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி கூட தயாராக இல்லை. பார்லிமெண்ட் கூடுகின்றது, பார்லிமெண்ட் கூடுகிறது. கள்ளக்குறிச்சியிலே சாராய இறப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசாங்கம் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது. கள்ளச்சாராயம் தேனாரும் பாலாறும் போல் ஓடிக்கொண்டிருக்கின்றது. கல்வராயன் மலையிலே இருக்கக்கூடிய திராவிட ஆட்சி, தமிழகத்தில் 50 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் திராவிட கழகத்துடைய ஆட்சி 96 கல்வராயன் மலை பாரதத்தோடு இணைக்கப்படுகின்றது. வாழ்வாதாரம் இல்லை, மலைவாழ் மக்கள் வாழ்வதற்கு வழி இல்லை. அப்படிப்பட்ட கல்வராயன் மலையிலே சாராயம் காய்ச்சப்படுகின்றது என்று சொல்லி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அதிகாரிகளுக்கும் தெரியும், காவல்துறை அதிகாரிகளுக்கும் தெரியும், உளவுத்துறை அதிகாரிகளுக்கும் தெரியும். அப்படிப்பட்ட கல்வராயன் மலையிலே காய்ச்சப்பட்ட சாராயம் கள்ளச்சாராயம் குடித்து 66 பேர் இறந்திருக்கின்றார்கள். பாராளுமன்றத்திலே குரல் கொடுப்பதற்கு அரசியல் கட்சிகள் இல்லை. ஒருத்தன் பேசுறான் பார்லிமெண்ட்ல, திருமாவளவன், மத்திய அரசு தடுக்க வேண்டுமா? நான் சொல்கின்றேன், திராவிட முன்னேற்ற கழக தமிழகத்திலே ஆட்சி வேண்டாம் என்று சொல்லி முன்னே கட்டி கிளம்புகின்றது என்று சொன்னால் தமிழகத்திலே இருக்கக்கூடிய கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருந்து கொண்டிருக்கின்றது. மத்தியில் இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம் தயாராக இருந்து கொண்டிருக்கின்றது. அதை பாராளுமன்றில் பேசுவதற்கு காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களோ, கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்களோ, திராவிட எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் தயாராக இல்லை. மாறாக பாராளுமன்றத்திலே இந்து நாட்டுடைய பெரும்பான்மை மதமாக இருக்கக்கூடிய இந்து மதத்தை எதிர்த்து ஒருவர் குரல் பேசுகின்றால் அதற்கு கை கட்டுவதற்கு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள். காங்கிரஸ் கட்சி ஒரு தப்பு கணக்கு போட்டிருக்கு. என்னன்னு சொன்னா சொல்லுவாங்க, ஊர்ல சொல்லுவாங்க, குரங்கு கையில பிச்சு பூ கொடுத்தது மாதிரி 99 கிடைச்ச உடனே ஏதோ பெருசா கிடைச்சதுன்னு அழகாக சொன்னார்கள் எங்களுடைய தலைவர் நரேந்திர மோடி அவர்கள். 543க்கு தான் 99 கிடைத்தது என்பது சொல்லி காங்கிரஸ் கட்சி மறந்துவிடக் கூடாது. ஏதோ 100 மார்க்குக்கு 99 மார்க்கு கிடைச்சது மாதிரி காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவன் துள்ளிக் கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால் அது உன்னுடைய துள்ளலாகாது. அவ அவ வாழை பிடிச்சு காலை பிடிச்சு 99 சீட்டை ஈர்த்திருக்கின்றாயே தவிர அது உன்னுடைய தனித்திறமை அல்ல என்று சொல்லி காங்கிரஸ் கட்சி புரிந்து கொள்ள வேண்டும். நீ ஆண்மகனாக இருந்தால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை பார்த்து கேட்கின்றேன், தமிழக காங்கிரஸ் கட்சியை பார்த்து கேட்கின்றேன், அகில இந்திய காங்கிரஸ் கட்சியை பார்த்து கேட்கின்றேன். நீங்கள் ஆண்மகனாக இருந்தால் தனித்து களத்திலே சந்தியுங்கள், தனித்து களத்திலே சந்தியுங்கள். பாரதிய ஜனதா கட்சி உங்களை சந்திப்பதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கின்றது. பாராளுமன்றத்திலே பாரதிய ஜனதா கட்சி எப்போதும் சொல்லும், காங்கிரஸ் இல்லாத பாரதம், காங்கிரஸ் இல்லாத பாரதம் என்று சொல்லக்கூடிய விரும்பியது பாரதிய ஜனதா கட்சி அல்ல, அது காந்தியடிகள் விரும்பிய காங்கிரஸ் இல்லாத பாரதம் அமைய வேண்டும் என்று சொல்லி பாரதிய ஜனதா கட்சி விரும்புகின்றது. தனித்து வாருங்கள், தனித்து எங்கு வந்தாலும் மோதுவதற்கு நாங்கள் தயாராக இருந்து கொண்டிருக்கின்றோம். கன்னியாகுமரி மாவட்ட காங்கிரஸ் கட்சி இதே பகுதியிலே என்னுடைய மாநில தலைவருடைய கொடும்பாவியை எரித்திருக்கின்றார்கள்.
சிந்தித்து பார்க்க வேண்டும். காவல்துறை அதிகாரிகள் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள், பொதுமக்களுக்கு தெரியுமோ என்னவோ, உங்களை பொறுத்த வரைக்கும் 25 வருஷத்துக்கு முன்ன ஒருத்தர் ரவுடி பட்டியல்ல வந்தாங்கன்னா கடைசி வரை ரவுடி தான். நீங்க நினைச்சா கூட மாற்ற முடியல. கோர்ட்டுக்கு போனா கோர்ட்டு சொல்லுது, போலீஸை கேளு சொல்லுது, எஸ்பியை கேளுன்னு சொல்லுது. வழக்கு இல்லாம, அதாவது என்னைக்கோ ஒரு வழக்கை வச்சுட்டு 10 வருஷம் 12 வருஷம் திரண்டி மீண்டும் அவன் ரவுடி பட்டியல்ல இருக்கான். பொண்ணு கட்ட முடியாம எல்லாம் இருக்காங்க உங்க ரவுடி பட்டியல்ல வந்தவங்க. அப்படி வாழ்க்கையை பிழைச்சவர்கள் எல்லாம் இருக்காங்க. அப்படிப்பட்ட ரவுடி பட்டியலில் இருக்கக்கூடிய ஒருவரை ரவுடி என்று சொல்லாமல் என்னவென்று சொல்வது என்று தெரியவில்லை. ராகுல் ஏன் செல்வ மீது வழக்கு இல்லை என்று சொல்லி காங்கிரஸ் கட்சி சொல்வதற்கு தயாராக இருக்கின்றதா? ஆடிட்டர் பாண்டியன் கொலை செய்யப்படவில்லையா? ஆடிட்டர் பாண்டியனுடைய கொலை வழக்கு என்ன ஆனது? ஆட்சி மாறுகின்ற போது கட்சி மாறி மாறி தன்னுடைய சுயலாபத்திற்காக ஆட்சி மாறுகின்ற போது கட்சி மாறுகின்ற போதெல்லாம் கட்சி மாறி தனக்கு யார் ஆதரவாக இருப்பார்களோ, தனக்கு யார் போராட்டம் நடத்துவார்களோ, கொள்ளைக்கு யாரெல்லாம் உதவியாக இருப்பார்களோ அவர்களுக்கெல்லாம் உதவி புரிந்து அந்த கட்சிக்கெல்லாம் தாவி தாவி இந்த காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த உண்மையான காங்கிரஸ் தொண்டன் ஏற்றுக்கொள்வான் என்று சொல்ல முடியுமா? அப்படிப்பட்ட செல்வ பெருந்தகையை பேசுகிறார் என்று சொல்லி என்னுடைய மாநில தலைவர் அண்ணாமலையுடைய குடும்பாவி எரித்திருக்கின்றார்கள். குடும்பாவி எரிக்கும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. ராகுல் காந்தி பேசிய ஒரு விஷயம், ராஜீவ் காந்தி பேசியது, அதாவது இந்திரா காந்தி கொலை செய்யப்பட்ட பிறகு சீக்கியர்களுக்கு எதிரான போராட்டம் எங்கு வெடித்துக் கொண்டிருந்தது. சீக்கியர்கள் கொலை செய்ய காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் சீக்கியர்கள் எல்லாம் தேடி தேடி கொண்டு கொண்டிருந்தார்கள். அந்த காலகட்டத்திலே ராகுல் காந்தியை பார்த்து கேட்டார்கள், இப்படி சீக்கியர்களுக்கு எதிராக வன்முறை கட்டவிழ்த்து விடப்படுகின்றது என்று கேட்டபோது ராஜீவ் காந்தி சொன்னார்கள், பெரிய ஆலமரம் ஒன்று கவிழ்கின்ற போது சில அதிர்வுகள் ஏற்படத்தான் செய்யும் என்று நானும் அதைத்தான் சொல்கின்றேன். எங்களுடைய மாநில தலைவருக்கு எதிராக நீங்கள் கொடும்பாவி எரித்தீர்கள் என்று சொன்னால் அதற்கு எதிர்வரை ஆற்றுவதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த களத்திலையும் தயாராக இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது அதை கைகட்டி வேடிக்கை பார்த்திருக்கின்றது காவல்துறை. சிந்தித்து பார்க்க வேண்டும். காவல்துறை ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசாங்கம் உங்களை கைகள் கட்டப்பட்டிருக்கின்றது என்று எங்களுக்கு தெரியும். உங்களுடைய கைகள் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது என்று சொன்னால் உங்கள் மீது கை வைத்து வந்திருக்கின்றது, உங்கள் மீது சவாரி செய்து வந்திருக்கின்றது. சாத்தன்குளம் கொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்று சொல்லி அந்த ஒரு மிகப்பெரிய காவல்துறைக்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுத்து இன்று திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து உங்களுடைய கையை கட்டி இருக்கின்றார்கள். உங்களுடைய கைகள் கட்டவிழ்க்கப்பட வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் நாட்டிலே முதலமைச்சராக வர வேண்டும். என்னுடைய தலைவர் மாநில தலைவர் annamalai அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும். அப்படிப்பட்ட மாநில தலைவருடைய கொடும்பாவி இருக்கும் போது காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்த்தது என்று சொன்னால் அதற்கு எதிர்வரையாற்றும் பாரதிய ஜனதா கட்சி என்றும் என்றும் எதிர்வரையாற்றும், அது மாற்று கருத்தில்லை.
இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துறை காவல்துறை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பாரதத்தில் இருக்கக்கூட காவல்துறை நினைத்தாலும் அதை எக்காரணம் கொண்டு விட்டு வைக்க.